ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வென்றுவிடுங்கள். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 30வது அதிகாரம் 17வது வசனம். ரெனி காஃபி என்னும் பெண்மணி, என் வாழ்வில் மிகவும் பயங்கரமானதும் மறக்க முடியாததுமான அனுபவம் ஒன்று உண்டு. இங்கிலாந்து நாட்டிற்கு செல்வதற்காக விமானத்தில் பயணம் செய்ததுதான் அந்த அனுபவம். முதன்முறையாக ஏறும்போது மிகவும் பயந்தேன். விமானம் திடீரென்று மேலே பறக்க ஆரம்பித்த போது அதிகமாக பயந்தேன். பெரிய ராட்சத கை எனக்கு பின்னே இருந்து அமுக்குவதைப் போன்று உணர்ந்தேன் என்கின்றார். ரெனி மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கானோர் விமானம் என்றால் கலங்குகின்றார்கள். எத்தனையோ விமான விபத்துக்கள் நேர்ந்தாலும் ஏராளமான மக்கள் விமானத்தில் பயணித்து கொண்டுதான் இருக்கின்றனர். ஜம்போ ஜெட் விமானம் விழுந்தால் 450 பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்படுவார்கள். தினமும் 450 பேர் மரித்தால் மக்கள் ஒத்துக்கொள்வார்களா? தினமும் 1000த்திற்கு மேல் அமெரிக்காவில் மரிக்கின்றார்கள். விமான விபத்திலா? இல்லை இல்லை, சிகரெட்டு பிடிப்பதால் மட்டும். போதை மருந்துகளின் தீமைகளை நாம் நன்றாக உணர்ந்திருக்கின்றோம். ஆனால் சிகரெட்டில் உள்ள நிக்கோடின் எனப்படுவது போதை மருந்தை விட மிகவும் ஆபத்தானது. கலிபோர்னியாவில் எடுத்த கணக்கு ஒன்றில் சிகரெட்டை விட போதை மருந்தை விட்டு விடுவது மிகவும் சுலபம் என்று கூறுகின்றனர். சிகரெட் பிடிப்பதால் அமெரிக்காவில் மட்டும் ஆண்டுக்கு 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பேர் மரிக்கின்றனர். இன்னும் நீங்கள் சிகரெட் புகைப்பவராக இருந்தால் அதற்கு இப்பொழுதே டாட்டா சொல்லுங்கள். நாற்ற சுவாசம், மஞ்சள் பற்கள், பயங்கரமான இருமல் ஆகியவற்றினின்று விடுபடுவோம். புகைவண்டி ஒன்றில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒரு மனிதர் புகைத்து கொண்டே இருந்தார். அவருக்கு எதிராக அமர்ந்திருந்த மனிதர் நான் இறங்க வேண்டிய இடம் வந்தபோது அவரிடம் கொஞ்சம் சில்லறையை கொடுத்துவிட்டு இறங்க முயன்றார். எனக்கு எதற்காக காசு தருகிறீர்கள் என புகைத்தவர் வினவினார். அதற்கு அந்த மனிதர், நீங்கள் புகைத்து புகைத்து காற்றில் ஊதிய போது எனக்குள்ளும் அந்த புகை சென்றது. இலவசமாக நானும் புகைத்தது போலாயிற்று. எனக்கு இலவசம் பிடிக்காது, எனவேதான் பாதி சிகரெட்டுக்கான காசை தருகிறேன் என்றபோது புகைத்தவர் தலை குனிந்தாராம்.
ஆம், ஒருவர் புகைக்கும் போது அவ்விதம் அவர் புகைப்பதினால் அவர் மட்டும் பாதிப்புக்கு உள்ளாவதில்லை, அவரது அருகாமையில் இருப்பவரும் அந்த புகையினால் பாதிப்படைய நேரிடுகிறது. இவ்வாறு பிறரையும் அவர்கள் அனுமதியின்றி துன்புறுத்துகிற புகை பழக்கத்தை ஒழிப்போம். புகை நமக்கு பகை என்று நினைவில் கொள்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.